குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் பாலை ஐவகை நிலங்கள். இந்த ஐவகை நிலங்களிலே இது குறிஞ்சி நிலம். குறிஞ்சி நிலத்தில் வேலிமலை சாரல். வேலிமலை சாரலே முருகப்பெருமான் குடிகொண்டிருக்கின்றான். முருகப்பெருமான் குடிகொண்டிருக்கும் இந்த இடத்திலே முருகப்பெருமானை மட்டும் முருகப்பெருமானே தாங்களுடைய திருவடி தாமரையை யாம் எப்பொழுது அடைய போயிடும், எம்மை தாங்கள் எப்பொழுது ஆட்கொள்ளப் போகின்றீர்கள் என்று ஏங்கி காத்து கொண்டிருக்கிறார். முருகப்பெருமானுடைய திருவடி தாமரைக்காக வள்ளி காத்து கொண்டிருக்கின்றாளே, அந்த வள்ளிக்கும் முருகனுக்கும் திருமணத்தை நடாத்தி வைக்க என்பதற்காக யாம் இங்கே வந்திருக்கணும். திருமணம் நன்றாக நடக்க வேண்டும். முருகா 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 என்று சாதாரண பெண்களை கூட சாதாரண அனைத்து பக்தர்களையும் தன்னுள் அடக்கி வைத்திருக்கக்கூடியவர் முருகப்பெருமான். அவர் அந்த மூன்று தெய்வங்கள் ஒருங்கே அமைந்திருக்கக்கூடியவர். இவர் சிவன், விஷ்ணு, பிரம்மா மூவரும் ஒருங்கே அமைந்த முருகா முய் என்றால் முகுந்தன், ருய் என்றால் ருத்ரன், காய் என்றால் காகன். மூன்று தெய்வங்களும் ஒருங்கே அமைந்தவரே முருகப்பெருமான். கலியுக கடவுள் கந்தப்பெருமான் கடவுள் என்பதற்கு அப்படிப்பட்ட ஒரு அழகனை ஒரு சாதாரண பெண்மனை விட அழகியாக தேர்வு செய்து தன்னுள் அடக்கி இருக்கின்றார். அழகு என்பது அது இறைவன் கொடுத்தது. அனைத்து லட்சங்கள் லட்சணங்களையும் பொருந்த கொடுக்கக்கூடியவர்கள் ஒரு சிலருக்கு தான் இருக்கும். ஆனால் அப்படி இல்லாத சாதாரணப்பட்ட கூட நான் தான் அழகு என்று சொல்லக்கூடிய நிறைய பேர் இருந்தார். அழகு என்றைக்குமே ஆபத்துங்கிறதுக்கு ஒரு விஷயம் இருக்கு.
ஆபத்து ஆபத்து
அழகு என்றைக்குமே பார்த்தீங்களா, அது உங்களுக்கு தெரியுது பாருங்க. ஏன்னா பேரே அழகுன்னு வச்சிருக்கீங்க, பேரே அழகுன்னு வச்சிருக்கீங்க.
எனக்கு தானே தெரியுங்க.
அழகு என்பதே ஒரு ஆபத்து தான் அப்படிங்கிறதுக்கு. இது வந்து உதாரணம் சாதாரண உதாரணம் பாருங்களேன், ஒரு மரம் இருக்கு.
அலை
அந்த மரக்கிளையில ஒரு காகமும் குயிலும் இருக்கிறது. ஒரு ஒரு காகம் கிளியும் இருக்கிறது.
ஆ, காகமும் கிளியும் ஒரு மரக்கிளையில.
காகம் கிளியும் இருக்கிறது. ஆமாம், எந்த ஒரு வேடுவர் வேட்டைக்கு போகிறாரு. வேட்டைக்கு போனோடனே கிளியும் உட்காந்துருக்கு, காக்கையும் உட்காந்துருக்கு.
ஆ
அந்த கிளியும் காக்கையும் பேசிக்கிட்டு இருக்கு பாருங்களேன்.
என்னன்னு?
இந்த கிளி சொல்லுது காக்கைய, பக்கத்தில் போய் உட்காந்துருக்கு, ஏய் தள்ளி போடா, எதுக்கு எடுத்தாலும் கதையை உங்கள்கிட்ட சொல்லக்கூடாது, ஏன்னா இந்த பக்கம் நான் பொதுவாகவே சொல்கிறேன்.
ஆ ஆ ஏன் அதானே. ஆ, நீங்கள் பொதுவாக சொல்லுங்க.
ஆமாம், கிளி சொல்லுது காக்கையை பார்த்து, தள்ளிப்போ, என் பக்கத்தில் உட்காருக்கு உனக்கு என்ன அருகதை இருக்குது, கண்ணங்கரையன்னு கருப்பாக வந்து என் பக்கத்தில் உட்காந்துட்டு என் அழகு என்ன?
ஆ எது? ஆ
ஆ என்னங்க ஆத்தா சொல்கிறது, என் அழகு என்ன, உன் அழகு என்ன, நீ கருப்பு, ஏன் அழகு என்ன, காக்கான்னு கத்திக்கிட்டு கீ கீன்னு எவ்வளோ அழகா நான் இந்த கிளி கிளி பிள்ளைன்னு சொல்லுவாங்களே அப்படின்னு சொல்லி இது சொல்ல சொல்ல காக்கை என்ன சொல்லுச்சு, இங்கே யாருப்பா அழகுன்னு நீ சொல்லிக்காத, அழகு மிகப்பெரிய ஒரு ஆபத்து, அழகுனால் ஒரு ஆபத்து இருக்குது அப்படின்னு நீ தெரிஞ்சுக்க அப்படின்னு சொல்லிட்டு காக்கை போய் தள்ளி ஒரு ஓரமாக போய் ஒரு வாதில் உட்காந்துருச்சு.
ஆ ஆமாம். ஆ ஆ ஆபத்து ஆபத்து ஆ சரி, இப்படி சொல்லுதே எப்படின்ட்டு.
கிளி ரொம்ப சந்தோஷமாக அப்படியே டங்கடி டங்கடின்னு ஆட்டம் போட்டு உட்காந்துட்டு இருக்காங்க.
ஆ ஆ ஆ
ஆமாம், அந்த வழியாக வந்து ஒரு வேடுவர் என்ன செய்கிறாரு, வேகமாக வந்தோன்னே லபக்குன்னு கிளியை பிடிச்சி லொபக்குன்னு கூட்டுக்குள்ள அடைச்சி வீட்டுக்கு கொண்டு வந்துட்டார்.
ஆ எப்படி லவக்குன்னு பிடிச்சி லவக்குன்னு. ஆ
கொண்டு ஒரு கூட்டுக்குள்ள ஓட்டு கொண்டு வர்றாரு. கிளியத்தை நம்ம வளர்க்குறதுக்கு ரொம்ப ஆசைப்படுமே, கிளி கிடச்சுன்னா போதும்னு.
ஆமாம் ஆமாம், வீட்டுக்கு. ஆ
அதை கொண்டாந்து வீட்டில் வச்சு கிளியை வளர்க்குறேன்டான்னு வளர்த்துக்கிட்டே இருக்கீல.
ஆ
இப்போ நீங்கள் வந்து இதில் ஒரு அறிவாளி அந்த வழியாக வந்தவர். என்னப்பா சரியா கிளி வளர்க்குறியா?
ஆ
கிளி நல்லா பேசுமாடா.
நல்லா பேசுமா?
ஆ ஆமாம், அழகேசனா அழகேசன் சொல்ல, கார்த்தினா கார்த்தின்னு சொல்ல, சதீஷ்னா சதீஷ்னு சொல்லி சொல்ல, இன்ப செல்வம்னு சொல்ல, எல்லாரு பேரையும் சொல்லுமேடா.
ஆ அது எப்படி சொல்லு?
அதுதான் வளர்க்குறேன் கேட்குறேன், அது எப்படி சொல்லும்னு கேட்குறேன்.
என்ன கேட்ட நான் கேட்ட மாதிரியா?
நான் யோசனை சொல்லவா?
ஆ ஆ
எனக்கு தெரியும் கிளி வளர்த்தவன். உடனே என்ன செய்றேன், வேற ஒன்றும் இல்லை, கம்பியை நல்லா காய போட்டுக்க, நல்லா பழுக்க காய வச்சுக்க, கிளி நாக்கை வெளியில் இழுத்து பிடிச்சி இந்த நாக்கில் ஒரு சூடு வை, மேலே ஒரு தோல் இருக்குல்ல, அதுதான் பிரச்சனைய.
காய போட்டு காய வச்சு ஆ ஆ நாக்கு இழுத்து பிடிச்சி
தோலை உரிச்சிட்டோம்னு வச்சுக்கவே, அப்புறம் நல்லா மடங்கும் பேர் சொல்லும். இது கீழே தோலை மட்டும் பிச்சு விடுவே, உடனே பேர் அழகேசன் கார்த்தி இந்த மாதிரி சதீஷ்னு பேர் சொல்லலைன்னா கேளுங்களேன்.
ஆ அந்த தோலை உரிச்சிட்டா.
ஆமாம், சும்மா இருப்பானா தூங்குவானா மாதிரி யோசனை சொன்னா எந்த பொருளாக இருந்தாலும் அந்த யோசனையில் பண்ணி பார்க்க விடவே மாட்டேன்.
ஆ அப்படியே ஆகட்டும்.
வேகமாக வந்தேன், நல்லா கம்பியை முதல்ல காய வச்சுட்டு தான் கிளிக்கிட்டே போகிறேன்.
ஆ ஆ சொல் என்ன சொன்னோன்னு மறந்துடும் அப்படின்ட்டு உடனே காய போட்டேன் கம்பிய.
காய வச்சுட்டேன், நல்லா பழுக்க காஞ்சிருச்சு. காய வச்சுட்டு கிளியை போய் பிடிச்சாந்தேன்.
ஆ
நாக்கை இழுத்து வச்சு நறுக்குன்னு சூடு வச்சாங்க, இருந்துச்சு.
ஏங்க சுட்டா அப்புறம் நம்ம மனுஷனுக்கே தாங்க முடியல.
அதுதானே சுட்டு விட்டுட்டேன்.
ஆ
சுட்டு விட்டா சோறும் சாப்பிடல, பேரும் சொல்லலை,
எப்படி சொல்லு? நாக்கை சுட்டு புட்டு சோறு சாப்பிடு பார்க்க.
வத்தி போச்சு கிளி, ஒன்றுமே கத்தலை, கீன்னு கூட கத்தலை.
ஆ வத்தி. ஆ ஐயா ஆ
மறுபடியும் அந்த வழியில் வர்றேன். என்னப்பா ஆச்சு பேர் சொல்லிச்சா? இங்கேதான் பேரை கிழிச்சிச்சு, ஏற்கனவே நாக்கை கிழிச்சிட்டு
உன் பேச்சா கேட்டுக்கிட்டு அது சத்தம் போட்டுச்சு, சோறு தின்னுச்சு. இப்போ அதுவும் இல்லை இதுவும் இல்லை.
பேரும் சொல்லலை, சோறும் திங்கலை, கிளியை கொல்ல பார்த்துட்டேட்டா அறிவேட்ட வயல.
என்ன யாருங்க கேட்குறியா?
இல்லை எனக்கு நீ ஒன்று அடா என்னடா செஞ்ச சொல்லி தொலைடா.
ஆ
டேய் நீ தானே கம்பியை காய வச்சு சுட சொன்னேன், கம்பியை காய வச்சு சுட்டேன். அடா முட்டாப்பல, கம்பியை காய வச்சு சுட சொல்லடா, கிறுக்குத்தனமாக ஒரு யோசனை சொல்லிட்டு இருக்க.
ஆ ஆ
நான் கம்பியை காய வச்சு சுட சொன்னேன், அப்படியா? வெள்ளை பூண்டு இருக்குல்ல, ஆமாம், அந்த வெள்ளை பூண்டை அதில் என்ன செய்யற, கம்பியை குத்தி அந்த வெள்ளை பூண்டை சுடணும்.
வெள்ளை போடு. ஆ ஆ ஓ கம்பியில நேராக சுடாம நான் இப்படி சொன்ன நீ அவசரப்பட்டு கம்பியை காய போட்டு இழுத்துட்டியடா அப்படின்னு அவர் அவர் சொல்றாரு விவரம்.
ஆ மறுபடியும் யோசனை சொல்றேன்.
ஆ
யோசனை சொன்னேன், திரும்பி வந்து வெள்ளை பூண்டு எடுத்து கோர்த்து அதை தாண்டா வாட்டிட்டு அந்த வெள்ளை பூண்டுல சுட்டா தாண்டா பேர் சொல்ல அப்படின்னு சொல்ல. உடனே இவன் என்ன செய்யறேன், வீட்டுக்கு வர்றேன், வெள்ளை பூடை சொருகினேன்.
மறுபடியும் விடலை. இவனுக்கு ஆசை கிளிய பேச வைக்கணும்னு.
ஆமாம், திரும்ப வெள்ளை பூடை சுட்டுக்கிட்டு இப்படி இப்படி அடுப்பில் வாட்டினேன்.
ஆ ஆ
கிளி பார்த்துருக்கு. முதல்லையாவது சின்னதாக வாயில வச்சு சுட்டாங்க, பெருசாக வாட்டுறானே என்ன பண்ண போறேன்னு தெரியல,
ஆ வாட்டுறது சரியில்லையே.
கொன்னுறாங்க அன்னைக்கு நம்மளை.
ஆ
இவ்வளோ பெருசு அப்புறம் நம்ம வாய்க்குள்ள போக இந்த கிளிக்கு முடிவு வந்துருச்சு, இன்னைக்கு சாவு நிச்சயம்டான்னு
சரி, முடிவு ஆயிடுச்சு.
அப்படின்னு செய்யல.
குழம்பு வைக்க போறேன்.
இவன் வாட்டிக்கிட்டு இருக்கான் வாட்டிக்கிட்டு இருக்கான். அவங்க வீட்டுக்காரம்மா என்ன செய்கிறாங்க, எப்பவுமே இந்த வழக்கம் நம்ம தெரியும்ல எல்லாருக்கும், இந்த காக்கைகளுக்கு சாப்பாடு வைப்போம்.
ஆ எப்படி? ஆமாம்.
சாப்பாடு வைக்கும்போது இந்த அம்மா என்ன செய்கிறாங்க, இவன் கரை சரியாக அந்த பூண்டை சுட்டு கிளி வாயில போய் சுட ஆரம்பிக்கிறான்.
ஆ
இந்த அம்மா சோறை கொண்டுட்டு வந்து காக்கைக்கு சாறு சாப்பாடு வைக்கிறதுக்கு கா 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 கான்னு சொல்லி கூப்பிட்டுருக்கேன்.
ஆ ஆ ஆ இந்த அம்மா கூப்பிடுது.
கூப்பிட்டுருக்கு இந்த அம்மா. காக்கா வந்துருச்சு.
ஆ
காக்கா வந்து சோறு திங்குது, கிளி சோடு வாங்குது.
சூடு வருது.
எந்த கிளி காக்கையை தள்ளி போடான்னு சொல்லுச்சோ, எந்த காக்கையை தள்ளி போடான்னு இந்த கிளி சொல்லுச்சோ, அதே காக்கா சோறு திங்குது, இந்த கிளி சூடு வாங்குது.
ஓ, எந்த காக்காய? ஆ சுத்தா.
காக்கா பற்றியும் கிளியை பார்த்து சொல்லியிருக்கு, இங்கே பாருடா,
என்னன்னு? ஆ
அவங்க பேரை சொல்ல சொல்லி உனக்கு சூடு வைக்கிறாங்க, என் பேரை சொல்லி கூப்பிட்டு எனக்கு சோறு வைக்கிறாங்க.
சூடு வைக்க. இதுல இருந்து என்ன தெரியுது?
என் பேரை சொல்லி கூப்பிட்டேன் காக்கான்னு என்னை கூப்பிட்டு சோறு வைக்கிறாங்க, அவங்க பேரை சொல்ல சொல்லி உனக்கு சூடு வைக்கிறாங்க.
கூப்பிட்டு சோறு வைக்கிறாங்க. சோறு
பார்த்துக்கிட்டியா? இதுதான்டா மனிதனுடைய இயல்பு.
உலகம் உலகம்
நீ அழகா இருக்கேன் அழகா இருக்கேன்னு என்னைய போச்சோன்னா நான் சோறு சாப்பிட்றேன், நீ சூடு வாங்குற, போடா அப்படின்னு. இந்த அழகும் ஒரு ஆபத்து, அழகுலையும் ஒரு ஆபத்து இருக்கு.
அப்படிங்கிற எடுத்துக்காட்டு.
ஆமாம், நல்ல வேளை அழகேசன் பேர் வச்ச அழகுன்னு வைக்காம ஈசனையும் சேர்த்து வச்சதுனால சிவனுடைய அருளாலே நீ தப்பிச்ச.
தப் தப்பிச்சேன்.
சிவன் அருளாலே அழகு ஏசன் அழகேசன் பேர் வச்சிருக்க.
அழகு மைசெட்டு தான் இருக்கு, வந்திருக்கு.
அப்படியா?
மைசெட் அழகு தான்.
அப்படியா? அழகு மகிஷன் ஒளிவரிக்கு உள்ள ஏதோ ச ஒன்றுமே கேட்கலையே, சத்தமே கேட்கலையே, எல்லா பேரும் ஐயா அயர்ந்துட்டாங்களா?
ஏங்க
அவங்க இருக்குது.
ஏங்க நீங்கள் விட மாட்டீங்க. அந்த மாமான்னு கேட்டால் தான் உங்களுக்கு மறுபடி பேசலாம்னு அரை மணி நேரம் அரை மணி நேரம் பேசலாம்னு பார்க்குறீங்க.
மறுபடியும் மாமான்னு சொல்ல வேணாம். ஏம்மா மாமான்னு சொல்ல வேணாம்பா, தயவு செய்து. அதனாலே இல்லை, அதனால இந்த இடத்துல தென்றல் வந்தால் எவ்வளவு சிற டீ வந்துருச்சு உங்களுக்கு, தென்றல் வந்தால் எவ்வளவு சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம கவனிப்போம்.
மறுபடி அரை மணி நேரம் ஆகும்.
இந்த ஒரு தென்றல் வந்து என்னை தொடும், ஆக சப்தம் இன்றி முத்தம் இடும்.
தென்றல் வந்து என்னை தொடும், ஆகாசத்தம் இன்றி முத்தம் இடும்.
பகலே போய்விடு
இரவே பாயோடு
நிலவே,
பன்னீரை தூவி ஓய்விடு.
திங்கள் வந்து என்னை தொடும்.
ஆசப்தமின்றி முத்தம் மிடும்.
தூறல் போடும் இந்நேரம் தோளில் சாய்ந்தால் போதும்.
சாரல் பாடும் சங்கீதம் கால்கள் தாளம் போடும்.
தெரிந்த பிறகு
திரைகள் எதற்கு
நனைந்த பிறகு
நாணம் எதற்கு?
தோளில் சாயும் போது
தென்றல் வந்து என்னை தொடும்.
ஆசத்தமின்றி முத்தமிடும். தேகம் எங்கும் மின்சாரம் பாய்ந்ததேனோ கண்ணே,
மோகம் வந்து என் மார்பில் வீழ்ந்ததேனோ கண்ணீர்.
மலர்ந்த கொடியோ
மயங்கி கிடக்கும்
இதழின் ரசங்கள்
எனக்கு பிடிக்கும்.
சாரல் கூறும் நேரம்
தென்றல் வந்து என்னை தொடும்.
ஆசப்தமின்றி முத்தமிடும்.
பகலே போய்விடு
இரவே பாய் கொடு
நிலவே,
பன்னீரை தூவி ஓய்வெடு.
தென்றல் வந்து என்னை தொடும்.
ஆசப்தமின்றி முத்தமிடும்.
தென்றல் வந்து என்னை தொடும்.
ஆசப்தமின்றி முத்தமிடும். யார் இவள், எதற்காக வந்தாள், என்ன வேலையை அங்கே காவல் புரிகிறாள் என்பதை பார்க்கும் பொழுது முன்பொரு சமயம் எமது வாட்டநாயகிய மகாவிஷ்ணு நிகழ்த்தி தோன்றிய அமிர்தவள்ளி சுந்தரவள்ளி என இருவரில் அமிர்தவள்ளி தெய்வயானை என்ற எம்பெருமான் முருகனது திருவடி தாமரை வெந்தது விட்டால் மற்றொருத்திய சுந்தரவள்ளி குறிஞ்சி தலைவன் நம்பின் வளர்ப்பு மகளாகி வள்ளி என்னும் பெயரில் முருகப்பெருமானுக்கு விதை நினைகாட்டி காவலி மேய்க்கள் சோ என்று ஆயலொட்டி கொண்டிருக்கின்றார். பருவமங்கையா வந்திருப்பாளோ நான் பாடும்போது.
கோட்டா கோட்டா இங்க டீ வச்சிருங்க, போனா போயிட்டு போகுது.
பாடும்போது நான் திண்டல் காற்று,
பருவமங்கையோ தென்னம் கீற்று,
பாடும்போது நான் திண்டல் காற்று, பருவமங்கையோ தின்னங்கீற்று. நான் வரும்போது ஆயிரம் ஆடல் ஆட வந்ததில்லை,
ஏதோ ஆசை கொண்டதென்ன?
பாடும்போது நான் திண்டல் காற்று.
பருவமங்கையோ தென்னம் கீற்று,
மெல்லிய பூங்கொடி வளைத்து மலர் மேடையை கொஞ்சம் நினைத்து,
மெல்லிய பூங்கொடி வளைத்து உயர் மேனியை கொண்டோ அணைத்து,
இதழில் தேனை குடித்து ஒரு இன்ப நாடகம் நடித்து,
இதழில் தேனை குடித்து ஒரு இன்ப நாடகம் நடித்து,
ஏதோ வீசும் தென்றல் காட்டும் நானும் ஒன்று தானே இன்பு.
நாளும் இன்றுதானே
பாடும்போது நான் தென்றல் காட்டு,
பருவமங்கையோ தின்னம் கீற்று. ஆ லா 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 லா.
எல்லைகள் இல்லா உலகம் என் இதயமும் அது போல் உழவும்.
எல்லைகளில்லா உலகம் என் இதயமும் மடுபோல் உலகம்,
புதுமை உலகம் மலரும் நல்ல பொழுதாயாருக்கும் புலரும்.
புதுமை உலகம் மலரும் நல்ல பொழுதோ யாருக்கு புலரும்?
யாரோ வானே பாடும் பாட்டும் நானும் ஒன்று தானே இன்பு.
நாளும் இன்றுதானே பாடும் போது நான் தெண்ட காற்று,
பருவமங்கையோ தின்னை கீற்று
நான் வரும் போது
ஆயிரமாடு
ஆட வந்ததென்ன,
நீ ஆசை கொண்டதென்ன
பாடும் போது நான் தென்றல் காற்று.
பருவமங்கையோ தென்னங்கீற்று. என்ன ஒரு சிறப்பு, அழகுகள் மிகுந்த இடம், அருமையான ஒளிபெருக்கி நிலையம். ஒளிபெருக்கி எம்ஆர் எம்ஆர் ஒளிபெருக்கி நிலையம் தானே, ஊராள் வெட்டி. அருமை அருமை, சிறப்பு, மிகுந்த சிறப்பு. ரொம்ப அருமைக்குரிய ஒளிபெருக்கி நிலையத்துடைய உரிமையாளருக்கும் அதனுடைய இயக்குனருக்கும் மனமார்ந்த நன்றி. எங்கள் மாமா அவர்கள் அன்பளிப்பினை வாரி வழங்கிய நிறைய பேருக்கு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும்.
என்னன்னு
என்னன்னு தெரிஞ்சுக்க, எங்கள் அம்மா பிறந்த ஊர் சேர்வேடு. ஆமாம், சேர்வீட்டில் தான் எங்கள் அம்மா பிறந்தாங்க. இந்த மண்ணிலே பிறந்தவர் தான் எங்கள் அம்மா தாய். ஆமாம், அந்த எனக்காக அன்பளிப்பினை வாரி வழங்கிய அருமைக்குரிய மாமா அவர்களுக்கும் அவரது குடும்பத்தாருக்கும் மற்றும் இங்கே இருக்கக்கூடிய அனைத்து மாமன் மைத்துனர்கள் அனைவருக்குமே எங்கள் சார்பிலும் கலை குடும்பத்தின் சார்பிலும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்து நன்றி நன்றி வணக்கம்.
உறவினர்
நீண்ட நாட்களாக இந்த பகுதியிலே வர வேண்டும் என்ற ஆசை எனக்கு. நம்ம அம்மா அம்மா பிறந்த மண்ணில் நம்ம நடிக்க முடியலையே அப்படிங்கிற ஒரு ஒரு ஏக்கமெல்லாம் இருந்தது. அதை சென்ற ஆண்டு நம்ம பக்கத்தில் எல்லா ஊருக்கும் பக்கத்தில் பக்கத்தில் வந்திருக்கோமே அப்படின்னு இந்த நம்ம தோராவதிக்கு சென்ற ஆண்டும் வாய்ப்பினை கொடுத்து இந்த ஆண்டும் வாய்ப்பினை கொடுத்த ஐயப்பா பக்தர்கள் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் அருமை சாமி அவர்களுக்கும், ஆமாம் குருசாமிகளுக்கும் கன்னிசாமிகளுக்கும் அவர் சார்ந்த அனைத்து சுவாமிகளுக்கும் ஆமாம் நன்றி நன்றி அந்த வணக்கம்.
எங்கெங்கேயோ போயிட்டு வர்றோம், இங்கே பக்கத்தில் போக முடியலையா? அதே வாய்ப்பு குழுவினர்
நீங்கள் இங்கே வந்து தான் நாடகம் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி கண்டிப்பாக நான் வந்துடுறேன் அப்படின்னு இங்கே வந்து அவங்கள்ட்ட இருந்து நாடகம் பேசிட்டு இடியப்பம் வாங்கிக்கிட்டு வீட்டுக்கு வீட்டுக்கு போகிறதுக்கு சரி அப்படின்னு இங்கே இடியப்பம் வாங்கி வீட்டில் போய் சாப்பிட்டு எல்லாருக்கும் அந்த வாய்ப்பினை கொடுத்த நல்ல உள்ளங்களுக்கும் சொந்தங்களுக்கும் அனைத்து உள்ளங்களுக்கும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு நன்றி நன்றி அந்த வணக்கம்.
அது முகத்தை பார்த்து பேசணும்னு இல்லை, முகத்தை பார்த்து பேசணும்னு ஒரு சொந்தம்.
ஆமாம், சிறப்புகள் வரக்கூடியவர்கள் அனைவரும் சிறந்த ஒரு நாடக கலைஞர்கள், அவர்களையும் சந்திக்க வேண்டும். அவர்களோடு ஒரு சில உரையாடல்களையும் தர்க்கங்களையும் எப்படி நடக்குது என்ன நடக்குதுன்னு தெரியலை, என்ன நடக்க போகுதுன்னு தெரியலை. வரட்டு வெளியில் ஒவ்வொருத்தராக வந்தால் தானே தெரியுமா? அப்போ அன்று அன்று நடக்கிறதானே இறைவனுடைய அருள்.
இல்லை இல்லை, உங்களுக்கு உங்களுக்கா தெரியல?
ஆ என்ன நடக்குதுன்னு பார்த்துக்கலாம். ஆமாம், நிறைய பார்த்துருப்பாங்க.
உங்களுக்கு உங்களுக்கு தெரியல, நாங்கள் அதை நம்பணும்.
இல்லை இல்லை இருக்கேன். ஒரு முறையான ஒரு வழியிலே போனால் முறையான வழியில நம்ம போவோம்.
இல்லை இல்லை, நீங்கள் என்ன நீங்கள் என்ன கதையை கதையாக்க போகிறீங்களோ நம்ம உங்கள் நாடகத்தில் நீங்கள் கூட்டி வந்து எங்களெல்லாம் வந்து ஆ
எப்பவும் போகிற வழியில் போனால் இல்லை அப்படி இல்லை அழகு. ஒரு பாதை இருக்குன்னா பாதையில் இந்த நல்லவங்க நல்லவங்களும் வந்துட்டு இருப்பாங்க, எதிரில் வர்றவங்களும் நல்லவங்க, போகிறவங்களும் நல்லவங்க.
கண்டிப்பாக
என்ன செய்வாங்க?
தெரியாம தெரியாமல் வாயை கொண்டு
ஏத்தாப்புல வர்றவங்க சரி வரட்டும்பா பாதையில் வரட்டுமான்னு ஒதுங்கி இப்படி போவார். ஒரு நல்லவர் ஒதுங்கி போவார்.
ஓ நல்லவர். ஆ
அங்கேருந்து வர்ற நல்லவர் என்ன செய்வார்? சரி இங்கேருந்து வர்றவர் பாதையில் வரணும்னா அவர் ஒதுங்கி வருவார்.
ஆ ஓஹோ
இப்போ அவர் வர்றது ஒரு வழி, இவரும் போகிறது ஒரு வழி.
ஆ
என்றுமே நடப்பது ஒரு வழி. ஆமா போடுனா முழுமையாக ஆமா போடு, என்றுமே நடக்கிறது ஒரு வழி.
ஆ
பாதியில் பாதியில் விட்டுட்டு போகக்கூடாது. இப்படி பாதியில் விட்டு போகிறவங்கள பாதியில் விட்டு போகிறவங்கள பார்த்தாலே எனக்கு பிடிக்காது.
இல்லை இல்லை, டீ நீங்கள் குடிச்சிங்க, நான் உங்களால் நான் குடிக்காமல் விட்டுட்டேன்.
சரி சரி சரி, ஆறி போச்சா?
இப்போ தான் குடிக்கிறேன்.
முதல்ல ஆறணும், மனசு ஆறுனாத்தேன் எல்லாத்துலேயும் ஒரு முன்னேற்றங்கிறது வரும்.
அதான் சொல்லுங்க.
எரிச்சலோடையும் சூடோடையும் இருந்துக்கிட்டு வச்சுங்களேன், அது அப்படியே போயிட்டே இருக்கும். அதனால ஆறட்டுங்கிற காத்தே நான் விட்டேன். பாரிச்சுல உன் மனசு ஆறி இருக்கு. இப்போ நடந்து போகிறது ஒரு வழி, இவர் போகிறது ஒரு வழி, அவர் வர்றது ஒரு வழி. மொத்தம் எத்தனை வழி ஆயிடுச்சு?
ஒலி ஆ
எத்தனை வழி?
மொத்தம் மூன்று வழி தான்.
உனக்கு ஏதாவது கை
ஒரு அறிவாளி அறிவாளி வந்தால் மூன்று மூன்று பாதை.
உனக்கு உனக்கு ஏதாவது கை வலி, கால் வலி, தலைவலி?
அந்த மாதிரியெல்லாம் இல்லை.
அது ரொம்ப நல்ல வழி, அதே நல்ல வழி நம்மளுக்கு. அதனால மூன்று வழி. இப்போ நல்லவங்களும் கெட்டவங்களுங்க ரெண்டு வழி இருக்குது.
ஆ இருக்கு,
இப்போ நல்லவர் என்ன செய்வார்? சரி வர்றவன் வரட்டுப்பா ஒதுங்கி போயிடுவார்.
ஒதுக்கிறோம்
ஏத்தாள் வர்றது கெட்டவர் என்ன செய்வார்? அவன் என்ன ஆடுறது, அவன் ஒதுங்குனா ஒதுங்கட்டும், இல்லைன்னா பார்ப்போம் அப்படின்னு அவர் பாதை விட்டே விலக மாட்டார்.
நேருக்கு நேரா. ஆ
அதே நல்லவனு கெட்டவன் ரெண்டு வழி.
ஓ எப்படி?
கெட்டவனு கெட்டவனும் ஒரே வேலை தான். வர்றவனும் கெட்டவன் போகிறவனும் கெட்டவன். அவன் என்ன பெரிய ஆளா, நம்ம ஏன்டா ஒதுங்கின, ஆட்டும்டா பார்ப்போம் அப்படின்னு இவர் போவார்.
ஆ ஆ ஆ இந்த கும்மங்குடிக்கிட்ட நடந்த மாதிரி.
அங்கே வந்தவர் ஒரு பதினோரு பேரை பழி வாங்கிருச்சேப்பா.
ஆ அந்த அரசு பேருந்து நேருக்கு நேரா.
ஆமாம், கும்பங்குடியில் நேருக்கு நேராக மோதி பெரிய கொடூரம். நான் மறாத நாள் அந்த வழியில் போனேன்.
அந்த மாதிரி அறிவாளிங்க ரெண்டு பேருமே.
ஆமாம், இங்கேருந்து போகிறவரும் கெட்டவர், வர்றவரும் கெட்டவர், ரெண்டு பேருமே ஒதுங்க மாட்டாங்க பாதையை விட்டு.
ஆ ஆஹா ஒரே பாதை.
அப்போ எத்தனை பாதை இருக்குங்க? ஒரு பாதை. நல்லவங்க நல்லவன் மூணு பாதை, நல்லவனும் கெட்டவரும் ரெண்டு பாதை, கெட்டவரும் கெட்டவருங்க.
ஆ ரெண்டு பாதை, ஒரே பாதை தான்.
நான் நல்லவனாக போகலான்னு நான் ஆசைப்படுவேன்.
ஆ
ஏத்தாப்புல வர்றவர் எப்படிப்பட்டவர்னு பார்ப்போம்.
ஓஹோ
நான் எப்பவுமே போகிற வழியில தான்ப்பா போவேன். அவர் வேறு வழியில் வர்றதா இருந்தால் வரட்டேன்.
ஆ
ஆமாம், அதுக்காக நம்ம வந்து அவர் நல்லவரா கெட்டவரா நம்மளுக்கு தெரியாது.
அது சரி. இல்லை இல்லை, நம்மளுக்குள்ள க
போகிற வழியில் யார் குறுக்க நின்னாலும் கவலைப்பட மாட்டேன் நான்.
ஆ தள்ளி விட்டுருவிய. ஆ தூக்கிடுவிய.
இப்போ பாருங்க, இப்போ பாருங்க, சுந்தரத்தை நம்ம நினைச்சாத்தேன் அடுத்து கலகத்தை போடலாம். சுந்தரம் நிறைந்ததும்பும் பொன் சிறந்த மங்கைவள் இந்த உலகை கேள்வாதான்.
சுந்தரமிகைந்த தொம்பு பொன்சிறந்த மங்கை இவள் எந்த உலகிற்கு ஏன் வந்தாள்?
அந்த ரமிகுந்து தேவ துந்துவி முழங்கி வாரும்
அண்டர மிகுந்த தேவ துந்திவி முழங்கி வரும்
இந்திரவன கங்கை கந்தசாமிக்கு தகுந்த
இந்திரல் வனங்கள் கந்த சாமிக்கே தகுந்த
சுந்தரம் நிறைந்ததுங்கும்
சுந்தரம் நிறைந்த தும்பும்
பொன் சிறந்த மங்கீவள்.
கீழ்ந்த உலகிற்கேள் வந்தாள்.
வருகிறார் ஒரு காவலர். வைக்கலாம் அவரிடத்திலே.
சூடா இருக்கானே, கொஞ்சம் அரை கப்பு மட்டும்.